என் தலைவனை தொட்டுப்பாரு, என்ன பண்றேன் பாரு, கூட இருக்கணும், உன்னை வெட்டி பார்த்துருவேன், வெட்டிடுவோம், குத்திடுவோம் பேசுறதுல அரசியலா? அவரை கூப்பிட்டு ஒரு ஆயிரம் ப்ரெஸ்ஸை வச்சு பதில் சொல்ல சொல்லுங்க. Ask him his policies. Let them all prove themselves, then talk about them. அப்போ நீங்கள் என்ன சார் ப்ரூவ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து முன்னாடி கை கொடுக்க வந்தாங்களோ இல்லாட்டி ஃபோட்டோ எடுக்க வந்தாங்களோ, ஏய் எங்கே போயிட்டு தெரியல. அவர் சொல்கிற விஷயம் எதுவுமே நான் வந்து பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லைங்க. It's just a new party, new new party which start is not proved anything. Prove பண்ணுறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நின்ன பிறகு ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவரை பற்றி நான் வந்து பத்திரிகை சகோதரர்கள் சொல்கிறேன், let them all prove themselves, then talk about them. அப்போ நீங்கள் என்ன சார் ப்ரூவ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பொது வாழ்க்கையில் முதல்ல இருந்து இருந்துட்டுருக்கேன். கேட்டு பாருங்கள், ரசிக மன்றத்தோ ரசிக மன்றத்தை நடத்தும் போது எப்படி நடத்தணும், அந்த ரசிக மன்ற காலத்தில் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம், எங்கே வேணால் போய் பாருங்கள். You can also verify which is not there because social media was not strong at that point of time. அப்போ நான் வந்து இப்போ எல்லாம் நான் இதான் செஞ்சுருக்கேன் இதான் செஞ்சுருக்கேன்னு சொல்லலை. ஸோ நான் வந்தது வந்து பொது வாழ்க்கைக்கு வந்தது பல காரணங்கள் உண்டு. பொது வாழ்க்கைக்கு வர்றது என்னுடைய குடும்ப பாரம்பரியத்தை பார்த்தீங்கன்னா, பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், அரசியல் இருந்திருப்பவர்கள். K T K Thangamani C P I tall tallest leader in C P I, K T K Thangamani பெரியப்பா தான். சிபா ஆதித்தனார் என் பெரியப்பா தான். கேபிகே கேபிகே கேபி கந்தசாமி மைத்துனர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சராக இருந்திருக்கார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலில் ஊறி அரசியலை பற்றி தெரிந்து கொண்டு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு இயக்கத்தில் இணைத்து கொண்டு செயல்பட்டவன் நான். அதனால் என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன புதிதாக சொல்ல போகிறோம், what is the requirement of the பீப்புள்ன்றதை கணிக்கணும் முதல்ல. அதை விட்டுட்டு என் தலைவனை தொட்டுப்பாரு, என்ன பண்ணுறோம் பாரு, கூட இருக்கணும், உன்னை வெட்டி பார்த்துருவேன், வெட்டிடுவோம், குத்திடுவோம் பேசுறதுல அரசியலா? We talk about policy. மக்கள் வந்து என்ன பண்ணணும், what are we going to tell the new generation that is there. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதிகமான இளைஞர்கள் நாடு இந்தியான்னு இருக்கும்போது we have to make our country proud, we have to make our country grow economically. நாலாவது இடத்துல முதல் இடத்துக்கு எப்படி போகணும்னு சிந்திக்கணும். அதுக்கான திட்டங்கள் வைத்திருக்கீங்களா சொல்றது அரசியல். நான் இவனை தொட்டு பாரு, அவனை தொட்டு பாரு, என் ஆள் தொட முடியுமா வைக்க முடியுமானா என்ன தூண்டுறீங்க? தொட அப்படி யாரையும் அடிக்க போகிறாங்க எல்லாரையும். இது அப்படி ஆள்பட்ட அரசியல் அல்ல. Nobody is attacking anybody. நீங்கள் பேசுகிறது பவள விழாவை பற்றி வந்து தாவகா தலைவர் கிண்டல் பண்ணுறாரு. அவங்க பாரம்பரியமாக நடத்தியிருக்காங்க, அதை ஏன் கிண்டல் பண்ணுறீங்க? அதனால மக்களுக்கு என்ன? நாளைக்கு வந்து நான் வந்து எழுபதாயிரம் வயசு கொண்டாடுறேன், சிறப்பாக கொண்டாடுறேன் அப்படின்னா எழுபது வயசு கொண்டாடுறது அதே தான் சொல்லுவோம். அப்படி கொண்டாட சொல்ல முடியல. Talk sense. Just because வந்து எதிர்கட்சி ஒருத்தர் எதுக்கணுன்றதுக்காக கண்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நியாயத்தை சொல்லணும், உண்மையை சொல்லணும். நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்ல அந்த கட்சியை பற்றி நீங்கள் கேள்வி கேட்டுறீங்க. இனிமேல் அந்த கேள்வியை கேட்காம அவரை கூப்பிட்டு ஒரு ஆயிரம் ப்ரெஸ்ஸை வச்சு பதில் சொல்ல சொல்லுங்கள். Ask him his policies. Let not his party talk about people, instigate violence. அது பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், எழுபது ஆண்டு பவள விழா கொண்டாடக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட தவெக பத்தி அவங்க பவள விழாவில் பேசுறது சரின்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி இழிவாக பேசிகிட்டு இருக்கார்ல.
கையை வச்சு பாருன்றாரு. அப்புறம் இது
நீங்களும் மூத்த பத்திரிகையாளர் பத்திரிகையாளராகவே இருந்திருக்கீங்க.
நான் பத்திரிகையாளர் தான் இப்பயும்.
இன்னைக்கு இருக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வந்து அவங்க தலைவரை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரிப்ளை பண்ண தானே செய்வாங்க, அது சரியாகத்தானே இருக்கும்.
ஏங்க ரிப்ளை பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு சொன்னால் பல பேர் பேசுகிறாங்க, அவங்க கண்டிக்கவும் செய்கிறாங்கல்ல. ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார், அவ்வளோமா பேசி அவ அவதூறு சேர்ந்து பேசிகிட்டு இருக்கார், ஒருத்தர் பதவி விலக்கம் செய்கிறாங்க, திருப்பி சேர்த்துக்கிறாங்க. இது வந்து அப்பாற்பட்ட ஒரு it's not, அதையும் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டுன்னு சொல்லலை. Let us improve the political situation scenario. அனைவரும் அரசியலுக்கு வர வேண்டும் சொல்கிற போது அந்த பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வர மாணவனுக்கு நம்ம என்ன சொல்லி தரப்போகிறோம்? Let us leave something behind for them to ஃபாலோங்க. என்னை பொறுத்து அதான் நான் சொல்லுவேன். எனக்கு யாருமே காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஆனால் எது நியாயமோ அது மட்டும் எனக்கு பேச தெரியும். அட்டாக் பண்ணுறதுக்காக அட்டாக் பண்ணுறவன் நான் கிடையாது. I don't hit below the belt. எனக்கு வந்து நியாயமாக இருந்தால் நியாயம்னு சொல்லுவேன். அது உங்களுக்கு நியாயமாக படாட்டி I'm sorry. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து என் மகன் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு சொல்கிறது தப்புனா எனக்கு வந்து அப்புறம் எனக்கு வந்து உரிமையே கிடையாதா? அது எப்படி அவர் சூப்பர் ஸ்டார் ஆவான்னு கிண்டலாக பண்ணுவோம்? Every father will think the son has to become somebody big. அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், அது வந்து உடனே இந்த கேள்வி, இவர் இப்படி சொல்லலாமான்னு கேள்வி, அதுக்கு ஒரு பதில். அது அல்ல. பீப்புளுக்கு என்ன பண்ண போகிறோம், what is that we are going to do for the பீப்புள்ன்றே சொல்ல மாட்டேன்றாங்க இந்த கட்சின்னு. அப்புறம் எப்படி? அப்போ we have to do something. அதுதான் என்னுடைய கருத்து.
இந்த தேர்தலுக்கு கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய்க்கும் இந்த தாவேக்காவிற்குமான அந்த அஹ், ஒரு கள அஹ், சக்தி எப்படி இருக்கு?
சார், மூன்று நாளைக்கு மூன்று நாளைக்கு முன்னாடி.
அவர்களுக்கான அந்த நம்பிக்கை குறைஞ்சிருக்குன்னு பல தரப்புல சொல்றாங்க, அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுடைய நிலைப்பாடு?
இல்லை, அது நம்பிக்கையை பற்றி நான் இப்போ போக விரும்பலைங்க. எனக்கு வந்து அந்த கருத்து கணிப்பெல்லாம் எனக்கு தெரியாது. ஒன்றே ஒன்று விஷயம் நல்லாவே தெரியும். அதாவது உலகத்திலேயே நடக்காத ஒன்று நடந்திருக்கு என்று சொன்னால், இறந்த குடும்பத்தை அழைத்து வந்து பார்ப்பது வந்து ஒரு அவலமான ஒரு சூழல். நேரடியாக என்ன இருந்தாலும் போய் பார்த்துருக்கணும். Nobody can give green corridor to Vijay to go and visit them. உங்களை யாரும் துன்புறுத்திட போகிறதில்ல. இப்போ நானே போகிறேன், இப்போ வந்து நம்ம மக்கள் உட்காந்துருக்காங்க, பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்கிறேன். When you are not able to control your own people, then you are not fit to be a leader. அதனால் நீங்கள் என்ன பண்ணிருக்கோம், நான் போகிறேன்னு சொல்லும்போது ஒருத்தர் வந்தார், அந்த போகிறாரு வீட்டுக்குன்னு வச்சுக்கோமே, let us see if he had gone there. அந்த இடத்துல போகும்போது அவன் வந்து ஒரு மாதிரி கை கொடுக்க வந்தாங்களோ இல்லாட்டி ஃபோட்டோ எடுக்க வந்தாங்களோ, ஏய் எங்கே போயிட்டு தெரியல அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. Then you should control and gone போய் இரங்கல் தெரிவிச்சிருக்கலாமே. உங்களை யாரும் துன்புறுத்த போகிறது இல்லையே. நான் பதினாலு வீட்டுக்கு போனேன், கூட்டம் நின்று தான் செஞ்சது, கூட்டம் இருக்க தான் செஞ்சாங்க. நான் போய் பார்த்துட்டு தானே வந்தேன். நான் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து கூட்டத்தை பார்க்குறேன். I gone everywhere. எங்கெல்லாம் போகணுமோ மேபி ஒன் டே தள்ளி போவேன். திருமணத்துக்கே சம்டைம்ஸ் வந்து தாலி கட்டின பிறகு உள்ளே போவேன். ஏன் தாலி கட்டின உள்ளே போவேன்னா, நான் போகும்போது அங்கே இருக்கிற வந்து இருந்த உறவினர்கள், உற்றார் உறவினர்கள் பாதிக்கப்பட்டு சேரு கீரை தள்ளி என்ன பார்க்க முண்டி அடித்து வந்துடக்கூடாது, நான் வெளியே தான் தம்பி நிற்பேன், கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டணும்னு சாப்பிட போகிறாங்கன்னா உள்ளே வந்து அவன் வாழ்த்து சொல்கிறேன் சொல்லியிருக்கேன். So I organise myself. So think before you do anything and you take the blame also. It is not only போலீஸுன்னு சொல்கிறத விட நீங்கள் அந்த கூட்டத்துக்கு போகும்போது அங்கே இருக்க மக்கள் வந்து ஒரு மணி நேரமாக காத்துட்டு இருக்காங்களே, எப்படி இருக்கணுன்றதை சிந்திச்சுட்டு போயிருக்கணும். This is my view. I'm not talking about அரசியல்.